கணித மேதையை போற்றும் விதமாக தமிழ்நாடு மாநில கவுன்சில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவரது பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலும் மற்றும் எதிர்கால கணிதவியலாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளை ஒட்டி தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கேஜி கலை அறிவியல் கல்லூரி பள்ளி மாணவ மாணவர்களுக்கான கணித திறன் தேர்வு, வினாடி வினா, கணித மாதிரி விளக்க காட்சி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தியது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அரசு மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் மற்றும் கேஜி பொறியியல் கல்லூரியின் அறிவியல் மற்றும் மனித உயிரியல் துறை பேராசிரியர் சூசனா ரம்யா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு கணிதம் குறித்து பல்வேறு கருத்துக்களையும் கணிதம் குறித்தான அடிப்படை கற்றல் மற்றும் அணுகுமுறைகளையும் எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரத்னமாலா மற்றும் பேராசிரியர்கள் உஷா, கீதா, ரமணி, நிர்மலா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இருபது பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.